அதாவது உயிர் சக்தியும் இழந்துடுறான், காந்த சக்தியும் இழந்துடுறான், வித்து சக்தியும் இழந்துடுறான். இன்னைக்கு வர வர இந்த வித்துல, அதாவது குழந்தை பேருக்கு உரிய சக்தி இருக்குது பாருங்க, அது ஸ்பெர்ம் கவுண்ட்னு சொல்லுவாங்களே, வர வர குறைஞ்சு போயிட்டே இருக்குது. ஏன்னா அது வீணாக வெளியேற்றி விட்டு விட்டதுனால, போதிய அழுத்தம் இல்லாதனால அந்த ஸ்பெர்ம் கவுண்ட் சரியா இல்லை, அந்த அளவுக்கு உடல் சக்தி இல்லை. படிச்சுக்கிட்டே வருவான், படிச்சுக்கிட்டே வர்றபோது மறந்துகிட்டே வருவான். அங்க பிடிக்காது. அதாவது அடைப்பான் விடுப்பான்னுட்டு சொல்லுவாங்க. அடைப்பான்னா வால்வு ஆக்ஷன், இழுத்து பிடிக்கிறது அடைப்பான். விடுப்பான்னா தள்ளும் சக்தி. இந்த இரண்டும் நமக்கு இருக்குது. அந்த இழுத்து பிடிக்கிற சக்தி போச்சு. அது போறதுனால படிச்சுக்கிட்டே வர வேண்டியதுதான், விட்டுக்கிட்டே வர வேண்டியதுதான். படிச்சது இழுத்து பிடிச்சதான் நிற்கும் மூளை செல்கள்ல இல்லை. அப்புறம் பரீட்சையில அதுக்கு தகுந்த மாதிரி தான் கிடைக்கும். அப்பா அழுவாங்க, அம்மா அழுவாங்க, அவனும் அழுவான். இந்த மாதிரி பார்க்கணும். இதுக்கெல்லாம் ஒரே ஒரு இது நான் கண்டுபிடிச்சு பிற்காலத்துல எத்தனை பேரை இப்போ அந்த அதாவது இந்த காயகல்பத்தை செய்து பயிற்சி செய்துட்டாங்கன்னா அந்த நீர்ப்பு தன்மையை குறைச்சிக்குது. முதல்ல அளவை குறைக்குது, அளவை அதிகரிக்குது. அதனால என்ன ஆகுதுன்னா அந்த செக்ஷுவல் இன்ஸ்டிங்க்ட்ன்றது நீர்ப்பு தன்மையினால ஏற்படக்கூடிய தேவையில்லாத இன்ஸ்டிங்க்ட் இல்லை. அதுல இருந்து எத்தனையோ இளைஞர்கள் இன்னைக்கு முன்னேறி வந்துட்டாங்க. இன்னும் மற்றவர்களை கூட பாதுகாக்கணும்னு சொன்னா நீங்கள்லாம் எடுக்கக்கூடிய எதிர்காலத்துல எடுக்கக்கூடிய முயற்சினால எல்லா குழந்தைகளையும் நாம் பாதுகாத்துக் கொள்ளலாம் என்று கூறி, அத்தகைய முறையில வித்து எவ்வளவு